ஹாய் குட்டி தம்பி தங்கச்சி, எப்ப இருக்கீங்க? ஓ, இன்னைக்கு கிறிஸ்மஸ்ல விஷ் you happy Christmas. இந்த christmas நாட்கள்ல christmas டிவோஷன் சொல்லிட்டு நிறைய காரியத்தை நீ கத்துக்கிட்டே வரையில ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. இன்னைக்கு கூட ஒருத்தரை பார்த்து நம்ம கத்துக்க போறோம். அவர் யாருன்னு சொல்லி அங்கிள் பைபிள வாசிக்கிறேன், நீ கவனிக்கிறியா? லூக்கா 2ஆம் அதிகாரம் 1-2 வசனத்தை அங்கிள் வாசிக்கிறேன். அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்து ராயனால் கட்டளை பிறந்தது. சீரியா நாட்டிலே சிரேயு என்பவன் தேசாதிபதியாக இருந்தபோது இந்த முதலாம் குடிமதிப்பு உண்டாயிற்று. தம்பி தங்கச்சி, இந்த பைபிள்ல சீரியா நாட்டில் சிரேயு என்பவன் தேசாதிபதியாக இருந்தபோது இந்த முதலாம் குடிமதிப்பு எழுதப்பட்டுச்சுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நீ நல்லா கவனிச்சீன்னா தெரியும், அன்னைக்கு ரோம அரசாங்கத்துல அகஸ்து ராயன் தான் பெரிய ஆளா இருந்தார். அவருக்கு கீழே நிறைய நாடுகள் இருந்துச்சு. அந்த நாடுகளை பார்த்தீங்கன்னா சீரியான்னு ஒரு நாடு, இஸ்ரேல் தேசம் அந்த சீரியால ஒரு பகுதி தான். இந்த சீரியா தேசத்துல கவர்னர் யாருன்னா இந்த சிரேனியும் இருந்தாரு. இவர் காலகட்டத்திலாம் கிறிஸ்து பிறந்தாரு. ஏன் இயேசு கிறிஸ்து இந்த காலத்துல பிறக்கணும்? ஏன்னா அது தேவனுடைய திட்டமா இருந்துச்சு. ஆமா தம்பி தங்கச்சி, தேவன் ஒன்ன குறிச்சு திட்டம் வச்சிருக்காரு. இன்னைக்கு கூட உன்னுடைய திட்டம் என்ன தெரியுமா? நீ படிக்கிற காலம் அதெல்லாம் நீ என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். படிச்சு முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போகணும். அது தேவனுடைய திட்டம். அதுக்கப்புறமா உன்னுடைய எதிர்காலம் எல்லாத்தையுமே தேவனுடைய திட்டத்தின்படி நடக்கணும்னு சொல்லி தேவன் விரும்புறாரு. பைபிள்ல இவருடைய பேரு இடம்பெற இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இந்த சம்பவத்தை எழுதின லூக்கா அங்கிள் ஒரு டாக்டர் மட்டும் இல்ல, அவர் ஒரு ஹிஸ்டரி டீச்சரும் கூட. இயேசு கிறிஸ்து பிறந்த காலகட்டத்துல உலக குடிமதிப்பெண் எழுதப்படணும், அது இந்த அரசாங்கத்துக்கு கீழே தான் நடந்துச்சுன்றத அவர் நிரூபிக்கிறாரு. ஆமா தம்பி தங்கச்சி, பைபிள் கட்டுக்கதை இல்லை, உண்மை சம்பவம். அது உண்மை சம்பவத்தை தொட்டு தான் அது தேவ ஆவியானவர் நமக்கு எழுதி கொடுத்துருக்காரு. இதை நீ என்ன செய்யணும்? தேவன் கொடுத்த இந்த வேத வசனத்தை நம்ம வாசிக்கணும், நேசிக்கணும் அப்படின்னு சொல்லி தேவன் திட்டம் வச்சிருக்காரு. அந்த திட்டத்துக்கு இந்த christmas நாள்ல ஒண்ணு நீ ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பியா?
ஹாய் தம்பி தங்கச்சி, இன்னைக்கு கூட அண்ணா சொன்ன குட் நியூஸை சூப்பராக லிசன் பண்ணீங்களே. சரி, இன்னைக்கு வீடியோவில் ஒரு திங் ஷோ ஆச்சு. அது என்னன்னு அக்காக்கு தெரியும். சரி, அது என்னன்னு உங்களுக்கு கூட தெரியும்னு அக்கா நம்புறேன். உங்களோட ஆன்சரை மறக்காம கீழே தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.